சாமியை பார்க்கல.
என்ன உங்களுக்கு இதுல என்ன குறை?
ஒரு சாமியா இல்லை சட்டி கலப்பையா? உனக்கு நேரம் சரியில்லை டிஆர் மகாலிங்கம். நீ இவ்வளவு நேரம் பாடி இந்த மக்கள்கிட்ட கைதட்டு வாங்கினது பெருசு கிடையாது. என்னை நீ சந்திச்சு பேசுறது தான் உயிரை கொலை கருக போதும். கண்கத்தில் பாட்டு பாட்டும் சாமி ஆரியா. வாங்க சாமி,
இருக்கும் இடத்தை
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறார் ஞான.
எங்கெங்கோ அலைகிறான் ஞான தங்கமே, இவன் ஏது மாறியானடி ஞான தங்கமே. நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
நெஞ்சிலே வஞ்சம் வைத்து நாவிலே அன்பு வைத்து நடிக்கிறான்
நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே. நான் என்ன ஞான தங்கமே.
மே ஞான தங்கமே.
நீங்கள் ஒன்றுக்கு வந்துட்டு வாங்கய்யா.
தம்பி யாரு?
அவங்கள போக சொல்லு. ஏன் கூட கூட பேசுகிற? ஏன் உன் மேலே எனக்கு எரிச்ச மதுராவே வர்றது?
இந்த தம்பி யாருன்னு கேட்டேன்.
உரிமை தெரிச்சு போவோம், போங்கப்பா. ஏரியா ஏன் பொழுதனைக்கு என்னென்ன சொல்கிற? என்ன சொல்கிற?
நீ யாரிய முதல்ல?
பைத்தியக்காரப்பாய். நீ யார் முத?
நீ யாரு முதல்ல?
சில்லு முக்காத்து புரியும் ஒரு அளவு தான்.
டேய், அப்புறம் ஏன்
என்ன சாமியார்னு வார்த்தை நம்ம கச்சாவில் விழுந்து ஐரமீன் முடிச்ச மாதிரி என்ன இது?
நீ யார் முதல்ல? நீ
முதல்ல கிடையாது, நான் கரடி.
முதலாக நீங்க யாருன்னு கேட்டேன்.
முதல்ல வந்து எங்கள் பாட்டேன், அதுக்கப்புறம் எங்கள் ஐயா, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா. நான் முதல்ல கிடையாது.
நீங்க யாரு?
270 பேரை நான் லூஸ் ஆக்கிட்டு வந்திருக்கேன். உன்னை பார்த்தா பாவம் வரப்போற்ற ஆள் மாதிரி இருக்கு, ஓடிரும். அவ்வளோதான்.
தம்பி, நான் உங்களுக்கு அண்ணனா?
அண்ணே, நான் உனக்கு தம்பியா?
என்னை பார்க்கின்றது யார் யார் தெரிகின்றது?
உன்னை பார்த்தா வேகத்தடை போடுறேன். ஏ சொன்னா மட்டும் என்ன எரிச்ச மாதிரி.
யார் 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 நீங்க?
இடத்துக்குள்ளவன்,
எந்த இடத்துக்குள்ளவன்?
ஓ இடத்துக்குள்ளவன்.
எந்த இடத்துக்குள்ளவன்?
எந்த இடம்?
எந்த இடத்துக்கு?
திருவெங்கடம் கடம் மடம்.
கத்தம் கத்தம் கத்தம்.
இன்னைக்கு ஒன்று லூஸ் ஆகாம போக மாட்டேன், நீங்கள் போங்க.
ஐயா, நீங்க எந்த இடத்துக்கு சொந்தக்காரன்னு கேட்டேன்.
இந்த இடத்துக்கு
இந்த இடம் உங்களதா?
இந்த துணி வருது, அதுக்குள்ளே இருக்க இடம் எங்க?
அப்புறம் ஏன் இவ்வளவு போய் பேசுறீங்க நீங்க?
நான் உண்மையை தான் பேசுவேன்.
என்ன உண்மையை பேசுறீங்க நீங்க?
இடம் வேலிமலை சாரல். வேள்வி என்றால் கிடையாது.
யாகம் செய்யக்கூடியவர்கள். வேற என்ன?
வேள்வி என்றால் குளவி தேன்றாட்டு கட்டும் இடம். அந்த மாதிரி உடனே சிரிக்கிறேன், சும்மா இல்லை. பூரா தலைக்கு 100 ரூபா கொடுத்து உட்காந்துருக்கேன். நீ வேணா உன் ஊர்லேருந்து கூட்டு வா. இது பூரா லோக்கல் பாய்.
தம்பி யாருன்னு கேட்குறேன் உங்களை.
என்ன உதயம் உன் மேலே சீனு வர்றது என்ன சொல்லுதுன்னைக்கு அப்படி எதிர் என்ன மகாலிங்கம் அன்னைக்கெல்லாம் உளுந்த வடை 8 வாங்கி கொடுத்தல என்ன நீ ப்ரோ? என்னம்மா நன்றி மறக்கிறாப்புல என்ன
ஏய்
பெரிய சிவாஜி கணேசன் இவங்க பாட்டு பாடுறா இருக்க மாட்டேன். பெரிய சூப்பர் சிங்கர் டைட்டில் வின்னரு. உன்னெல்லாம் விஜய் டிவி உருண்டை பக்கம் கூட முடியாங்க. என் குணம் தெரியாமல் தர்ற.
நீங்க யாருன்னு கேட்கிறேன்.
நீங்கள் யாருங்க?
நீங்க யார் முதல்ல?
ஏன் நீங்கள் சொல்ல மாட்டேன்?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
இன்னைக்கு என்ன கிழமை?
என்ன கிழமையா இருந்தா என்னய்யா?
இன்னைக்கு என்ன கிழமை மாப்பிள்ள? தலை இவன் தாண்டா அரை விட்டு லூசு போடா. அதுக்கு இந்த ஆள் பரவாயில்லையாடா. இவன்
இந்த ஆள் பரவாயில்லண்ணா. யார் ஏன் சொன்ன?
அவரை சொன்னேன். தாளக்கார என்ன புத்தி சோனம் இல்லாமல் இது ஓ என்ன பிரச்சனை இப்போ உனக்கு?
நீங்க யாருன்னு கேட்கிறேன்.
என்னையா பிரச்சனை?
உமக்கு என்னையா பிரச்சனை முதல்ல?
ரேஸ் அரிசி வாங்கி தரேன், வாங்கிட்டு போறியா?
எதற்காக? உன்ன மாதிரி உணவுகளை உட்கொண்டவனா, காற்று மட்டுமே சுவாசிக்கூடியவனா?
அப்போ கம்ப்ரஸரை போட்டு ஒரு 2 பிடிச்சிட்டு போ.
எந்த கம்பரசரு?
எந்த காற்று?
இயற்கை காற்றை சொல்கிறேன், தூய்மையான சுத்தமான காற்றை சுவாசிக்கூடியவனா.
சரி சரி. உங்கள் பேர்
ஏன் உங்க பேரை சொல்ல மாட்டீங்களா நீங்க?
சொல்லுங்கள். ஆளுக்கு மட்டும் சொல்லுவோம்.
ஏன் நீங்க சொல்லுங்க முதல்ல.
நீ 20 ரூபாய்க்கு சொல்லு, நான் 10 ரூபாய்க்கு சொல்கிறேன்.
என்ன 20 ரூபாய்க்கு
லைட்டாக சொல்லியா விடிய போகுது எரிச்சலாக இருக்கு.
நீ ஏட்டிக்கு புட்டியாக பேசிக்கிட்டு இருக்கிற?
உங்கள் பேர் சொல்லு சொல்லு.
உங்க பேரை சொல்லுங்களே.
மகாலிங்க மாகு லிங்கம் சொல்லியா அவன் பேரை?
ஏய் ஏன் உங்க பேரை சொல்ல மாட்டீங்களா நீங்க?
நீங்கள் ஃபஸ்ட்டு
நாரதர் மகர்ஷியப்பட்டவனான்.
போர்வை மடிச்சியா?
அது
போர்வை மடிச்சின்றியே எதுக்கு?
நாரதர் மகர்ஷி தபம் செய்யக்கூடியவன், கூடுவிட்டு கூடு வாயக்கூடியவன், சிறுச பெருசாக்கக்கூடியவன், தண்ணி மேல நடக்கக்கூடியவன்,
சிறுச
பெருசாக்கக்கூடியவனான்.
ஏ நீ தானே ஐயங்காரி பேக்கரியில் போண்டா போடுறாள். சின்ன மாவை போடுவ உப்பி பெருசாக வருமே.
டேய்
நீ தானே சொன்ன.
பொறுமையா போன்னு பார்த்தோன்னா ஓவரா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
என்ன சொன்னீங்க? தொலைச்சி போய் தொலைச்சா சட்டி ஓட்டையாக இருக்கும், சில்லறை விழுந்துடும்.
ஆமா
அது என்ன கையை நீட்டு? இதுக்குத்தான் உன்னை நாடகத்துக்கு போடக்கூடாது. வேனில் வரக்கூடாதுன்னு சொன்னால் ஏறுன தொங்கிட்டே வந்த. இப்போ பற்றியா என்னைய நீட்டுற பற்றியா?
யாரு? ஏய்
கெட்ட ரோக்கர் பையனி
போட்டு போட்டு எவ்வளோ அசிங்கப்படுத்துறான் பாரு. டேய் நாரத மகர்ஷியாப்பட்டவனான்.
நாரதர்.
காலையில அன்னதானம் போடணும். அளவு சாப்பாடு ரெடி ஆகட்டும். நான் உருளைக்கிழங்கு மூடையை தூக்கிட்டு
இது உருளைக்கிழங்கு மூடையா?
உருளைக்கிழங்கு மூட்டையா?
இல்லையா?
கருணக்கிழங்கு.
கருணக்கிழங்கு மூடையா?
இப்பயும்
ஆ, சேனக்கிழங்குன்னு நினைச்சேன்.
நான் பரவாயில்லையா?
எங்கடா சேர்ந்தீங்க?
அவர் எங்கள் அண்ணன்.
அவர் கருணக்கிழங்குறா, அப்புறம் சேனை கிழங்குறாரு.
எங்கள் அண்ணங்க அடிச்சு போடுவேன். Local rowdy.
அப்படியா?
போன வச்சிருந்தேன் ஒரு கணேஷ் கோயில கேஸுக்குள்ளே போயிட்டு வந்தேன்.
பார்த்தா அப்படி தெரியலையே.
பிள்ளையாரப்பாவா?
என்னப்பா
பிள்ளையாரா?
பிள்ளையார் இல்லை, இதே லோலர். போடா.
யார் நீங்க?
ஜாம்சி audio cassette and video.
Ah, Samsung பாட்டு எடுக்கிறவங்களா?
சாம்சி சாமிடா.
சாமியா? போடா, ஏ பொய்யாதான் பேசுவியா?
டேய், என்ன அவர் சாமிங்கிறார், போடானா எனக்கு இதெல்லாம்
அப்புறம் மூஞ்சுறார். தெய்வம்பா, தெய்வம் தந்த.
நான் நம்ப மாட்டேன்.
நம்ப மாட்டியா?
தும்பிக்கை எங்கிட்டு இருக்கு?
எதுக்குடா தும்பிக்கை கேட்குற?
ஏங்க லேசா துணியை இப்படி தூக்குங்களே, தொப்புல பார்த்தா நம்புவார்.
அது இல்லையே.
ஏய்யா என்னய்யா நீங்க?
ஆனால் இந்த ஆள் தொப்புல பார்த்தா 3 கோடி பச்சரிசி போட்டு ஆட்டலாம்.
ஏன் இந்த மாலை நீங்க அகலமா போட்டான்னா
ஐயா
பார்த்தீங்களா உங்க மடுவை எப்படி பிடிக்கிறேன்னு?
நாரதமுகி சாப்பிட்டவனா?
ஏ அங்கே புருஷன்ட்ட பதில் சொல்லு, என்ன நேரம் பேசிக்கிட்டு இருங்க அண்ணன். எங்கள் இடத்துக்கு வந்துட்டு நீ என்னைய நாட்டம் பண்ணிக்கிட்டே இருக்க. அண்ணே ஆசா பிள்ளை எடுத்துருவானே.
எதற்காக?
அறுத்து போடுவோமா?
சாமிடா.
போட.
உலகத்தில் வரு எவ்வளவு பெரிய போராம் பிடிச்சி வாங்கியிருக்காங்க இந்த உலகத்தில்.
என்ன சாமிடா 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 சாமிடா. என்ன சாமி? என்ன சாமிடா? பிள்ளையார் சாமியா? ஐயப்ப சாமியா?
நாரத சாமி.
தம்பி, நான் சித்தருக்கு நிகரானவன், கூடுவிட்டு கூடுவாய கூடியவன் நான்
கூடு விட்டு கூடுனா தென்னை மரத்துல இருந்து தென்னை மரத்துக்கு போயிரு.
கிடையாது. மனித இந்த உடல்ல இருந்து மறு உடலுக்கு மாறக்கூடியவன் நான்.
அவர் என்ன தென்னங்கல்லா இருக்கிறாரு?
இது அவர் தான் சொன்னது, கூடு விட்டு.
ஏய், அதுக்கு அவரே தருவாரு. ஏய்
நான் மணிக்கோயோட ஓடிச்சு போறேன். அப்புறம்
டேய்
சண்டை வேணாம், சண்டை வேணாம், வேணாம், வேணாம்டா, வேணாம், பார்த்துக்குறோம், சொல்லி கேட்டுக்குருவான்.
டேய்
சும்மா சண்டை வேணாம், வேணாம், விடு, வேணாம், வேணாம்,
யோ என்ன டேய் நீ என்னையா
பத்தியா ரெண்டையும் கசக்கிறேன் பாரு அப்படின்னு.
சண்டை போடக்கூடாது.
வேணுமையா போதுமையா?
பத்தியா உன் மாவை எப்படி தள்ளி வைக்கிறேன் பாரு.
அதான் நீங்க
ஐயோ, ஏட்டிக்கு முடியா கை வைக்கிறாயா ஐயா?
ஏ இடுப்புல கை வைக்காதடா, அந்த ஆள் பூதி வாடாச்சு.
சரி சரி சரி. நான் இன்னைக்கு இப்படி எடுப்பேன்.
டேய் ஐயோ,
சாமி
ஐயா ஐயா ஐயா
எங்கடா பிடிச்சிங்கடா?
கும்மி பாட்டுக்கு போறவன் நாடகத்துக்கு வந்துட்டேன்.
பாட்டு
எப்படி அடிக்கிறேன் பாரு தானா.
சாமி
நல்லா கையடிக்கிறாரு.
நாரத மகரிஷிப்பா.
பச்சரிசியா
டேய்,
இதுவரையிலும் எங்களது இந்த நாடகம் இப்படித்தான் இருக்கு. மகரிஷின்ற எங்கட பச்சரிசின்ற மகரிஷி.
எங்க இருந்து வர்றாரு?
ஆ
மேலூர்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
மேலூரா?
பக்கமா.
மானாமர பக்கம் தானே
எந்த மேலூரை சொல்றீங்க நீங்க?
நம்ம கொட்டாம்பட்டி.
டேய் முட்டா பயல, மேலு உலகத்தை சுருக்கி மேலூர்னு சொன்னேன்.
கொட்டை
மேலு உலகத்தை சுருக்கி மேலூர்னு சொன்னேன்.
மேலூலகத்தில் இருக்கீங்களா? அதை சுருக்கிக்கிட்டு நாங்கள் இருக்கிறது அதையும் சுருக்குவோம்.
மேலூர்னு சொன்னேன். பூலோகம் அது நீங்க சொல்லுங்க.
பூலோகத்தை
என்ன சுருக்குற நோத்தா அதில் நீ சுருக்குனது போதும் பேசாம
உன் புருஷன் சொன்னார்ல, அவர் மட்டும் சுரு
டேய்
ஒரு
என்ன சொன்னவே?
புருஷனை சொன்னார்.
ஆடா ஏங்கடா நீ வேற,
இது
இல்ல அவர் மட்டும் சுருக்கி சொல்லுவாரு, நான் சொல்ல மாட்டேனா?
ஐயோ. டேய் என்ன சொல்?
நானே காண பண்றேன், நான் சொல்லுவேன். பூலோகத்தை சுருக்கி
பூலோகம் தாங்க.
பூலோகம்
இப்போ என்ன வேலையை வந்திய?
வருகின்ற மார்க்கத்தில் ஆலோலம் அருமையான காணம். இந்த காலத்துக்கு சொந்தக்காரி யாராக இருக்கும் தாங்கள் தடுத்து நிறுத்தி விட்டீர்கள்.
ஏதாவது புரியுற மாதிரி பேசுறீங்களா சாமி? சாமின்ட்டு அவன் வேற சொல்லிட்டேன், புரியுற மாதிரி பேசுறீங்க. என்னமா என்ன பேசுறீங்க? என்ன பேசுறீங்க? என்ன அண்ணே?
தம்பி, வருகின்ற மார்க்கத்திலே ஆலோலம் சோ என்ற அருமையான காணம்.
ஆமா,
அந்த காலத்துக்கு சொந்தக்காரி யாராக?
இடுப்ப தொடாதடா நீ இப்படி தொட்டேன்டா அவருக்கு ரொம்ப
இது வெறிக்கிற மாடா.
தாங்கள் தடுத்து நிறுத்தி விட்டீர்கள் என்னை.
நான் தடுக்கல, நீ தானே வாடகை எடுத்து வந்த.
டேய்,
உள்ள போச்சா?
நான் அது
இல்ல உள்ள போனீங்களான்டே
அவர் தான் சொல்லணும் உள்ள போனிச்சா போலையானு.
சரி, ஆளு நல்லா தழுக்கு தழுக்குன்னு இருக்கிய.
சாமி. இதை தர்றீங்களா?
கல்யாணம் ஆயிடுச்சா?
டேய், என்னது
கல்யாணம் ஆயிடுச்சா?
போ
ஆகவில்லை. என்ன ஒருத்தங்கிட்டு வரானே ஐயா.
எப்படி ஆகும்?
இவர
ஆகவில்லை.
தொப்பையை குறைக்கணும், குறைச்சாதான் முன்னு கொடுப்பாங்க.
துப்பைய
எப்படி ஆகும்? இந்த தண்டியா இருக்கே.
என்னடா 2-பேரும் ரெண்டு பக்கம் வந்து நிற்கிறீங்க? ரெண்டா காவாலி.
கல்யாணம் ஆகலையா?
ஆகவில்லை.
ஆகாது, சத்தியம் ஆகாது.
டேய் காவாலி இங்க வாங்கடா, அப்புறம் ஏதாவது சொல்லி போடுவேன்.
ஏன்? ஒரு சத்தியமாக.
சத்தியம் எப்படி கல்யாணம் ஆகும்?
ஏன்?
ஏஹா, எதற்காக ஐயா?
எப்படி ஆகும்? இன்னத்தை ரெண்டையும் போட்டு வச்சுக்கிட்டா என்ன செய்யறது?
ஏ அது டோல் கட்டுறா.
டோல்
டோல் கட்டில் அப்படி தூக்கி எது வேணுமில்லடா. அதானே அதானியா?
நக்கல் விட்டுச்சேன்னு வச்சுக்க.
அவ என்ன இது ராய்
மகதியால் இசைவிட்டக்கூடிய கருவியாகப்பட்டது. மகதியால், டேய்
பந்திக்கு போடுறதா? என்னதுடா அது?
மகதியால் இசைமிட்டக்கூடியது.
ஓ இது
என்னுடைய பாட்டுக்கு, என்னுடைய பாடலுக்கு இசைமிட்டக்கூடியது.
எங்கன உட்காந்துட்டு இது பண்ணுவேன்?
இதையா நீங்க கேட்கிற?
இல்லை, எங்கன உட்காந்துட்டு மீட்டு வேண்டேன்.
எனக்கு எப்பத்தோ எங்கே தோணுதோ அங்கே உட்காந்து வீட்டுக்கு ஆக்கிட்டுவான்.
எங்கனையா அது குனிஞ்சுக்கிட்டு.
எந்த இடத்துல ஆளு
கல்யாணம் ஆகலையா?
ஆகவில்லை.
ஏன்?
வேண்டான்னு விட்டு வச்சிருக்கிறேன்.
ஆசை இல்லை
தோசமா?
கிடையாது.
11 கவசத்தை வச்சு கலைக்க வேண்டியதானே?
என்னது 11?
தோசம் ஐயரை வச்சு இது பண்ண முடியல.
ஐயா வேண்டான்னு விட்டு வச்சிருக்க. மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை மூன்று ஆசைகளும் முற்றும் துறந்தவனான்.
முற்றும் திறந்துட்டியா?
முற்றும் துறந்தது இறைவனுக்காக சேவை செய்யப்பட்டவனான்.
ஓஹோ,
இறைவனுக்கு தொண்டு செய்யவே உலகத்தில் பிறந்தவனான்.
நீங்கள் ஆ
ஆமா.
ஏன் சாமி?
முட்டு கூட ஆசை இல்லையா?
கிடையாது, கிடையாது, சுத்தமாக கிடையாது.
சூப்பரா
துப்புரவா
ஏன் நீ வேணா பிளான்ல போட்டு அழைச்சி விட்டு போவேன்.
இல்ல, அது எப்படி?
ஆசை இல்லடா விட்றா.
கிடையாது. இப்போ மண்ணு மேல நிற்கிறான், இது அணிவிக்குங்கிற எண்ணம் கிடையாது.
ஓ
பொண்ணை பார்க்கலாம், பொண்ணு நமக்கு தேவையில்லை, தேவையற்றது.
ஆ
பொருளை பார்க்கலாம், பொருளும் நமக்கு தேவையற்றது. நான் ஒரு நாளைக்கு மேல் ஒரு இடத்துல தங்கக்கூடாது ஆசை பெற்றவன், நான் வருத்த பெற்றவன். ஆகவே
நாங்களும் ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல இருக்க மாட்டோம். தினமும் இப்போ கமுதுக்குள்ள தினமும் இருந்தால் தினமும் நாடகம் போடுவாங்களா?
உமக்கு உண்டு
நாங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஊர் பிறகு திங்க போயிடுவோம். நீங்களும் இருக்க மாட்டியா?
புறைக்கு திங்கிறதுக்கு. நான் கூடுபட்டு கூடு பாயக்கூடியவன்.
ஓ
நாளைக்கு இந்த இடம், இன்னைக்கு இந்த இடம், நாளை மறுநாள் எந்த இடமோ.
ஓஹோ. உங்கள் அப்பா பேர்
பிரம்மதேவன்.
ஐயோ பெரியப்பா,
டேய் இங்கிட்டு வாங்கடா பெரியப்பாவா. அட ஏங்கடா, டேய் அட எங்கடா நீங்க, அட எங்கடா நீங்க.
ஐயோ நல்லா
கேத வீடு அதுடா.
டேய் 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 தள்ளி.
அவங்க அப்பா தான்டா பிரம்மா.
டேய் டேய் யார் என் பெரியப்பாங்கிறீங்க?
பெரியப்பா
பிரம்மா
யா நல்லா இருந்தாரு.
ஐயோ ஓல்டு முக தவிர எதுவும் பிடிக்க மாட்டாரு.
டேய்
போன வாரம் கருணக்கிழங்கு சூப்பெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு.
டேய் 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 டேய்
நான் அரைஞ்சூருவேன் கருண குழந்தை வேண்டாம், ஒரு நாயை வேணாமாடா. சரி நல்லா தேர கண்டினியூ பண்ணு.
தம்பி, நீங்க எந்த பிரமனை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
நீ என்னென்ன சொல்ற நம்புறானே. இல்லை, நீ மட்டும் என்னென்ன சொல்றடா?
எந்த பிரமன்? என்ன? டேய்
ஐயா நீ அவ்வளோ பாசமா ஏய், என் மேல அவ்வளோ பாசமா இருந்தாரு.
கடைசி வரைக்கும் லங்கோடு ஓடாமையே போயிச்சு அது.
அடிச்சுக்கடா, ரெண்டு எலும்பு விட போதுடா, அடிச்சுக்கிறாடா. தள்ளி விட்ட.
எப்படி போனாரு?
டேய் பேச்சா நிப்பாட்டுங்கன்னா அப்புறம்.
ஏப்பா
16 ரூபா 16 ரூபா
பிரம்மதேவன்.
அவர் தானே மானாமதுரையில் அண்ணா சிலைகிட்ட கிளியஞ்சட்டி விற்பாரே,
ஆ ஆ மானமுதர்
அவர் இல்லடா.
அவர் தான்டா பெரியப்பா.
முட்டாப்பாயல முட்டாப்பாயல.
ஐயோ போயல
நால்வகை யோனி 70 தத்துவம் 84 ஜீவராசியும் படைக்கக்கூடிய தந்தையாகப்பட்டவன் பிரம்மதேவன்.
ஐயா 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 சாமி,
இந்த உலகத்தில் ஜீவராசி அனைத்தும் படைக்கக்கூடியவன்.
அது கிடைக்கவே இல்லை.
என்ன கிடைக்கல?
இந்த முட்டா போயில
டேய் முட்டா பயலடே, முட்டா பயல அப்பனே.
முட்டா பயலடா அறக்காதுங்க.
முட்டா போயில நான் கூட கணேஷ் போயில கலைமான் போயில கேட்டேன்.
டேய் அட என்னங்கடா எங்கடா உயர்ந்தீங்க நீங்க ரெண்டு பேரும்?
அரே உங்க அம்மா
கலைவாணி வெள்ளை கலை முடித்து வெள்ளை வடி உண்டு வெள்ளை அரியா சத்திர வீட்டுக்குரிய தாயாகப்பட்டவள் கல்விக்கு அதிபதி.
நினைச்சேன் உங்க முகர
தாங்கள் என்ன நினைச்ச?
நினைச்சேன், உங்க முகத்தை பார்த்தோன்னே நினைச்சேன் நீங்க களவாணி மைனா.
டேய்
டேய் கலைவாணிடா, வேற மொட்டை நாக்கு பையன் போடா. கலை
கலைவாணி தாங்கள் பேசக்கூடிய நாவிலிருந்து கல்வி அள்ளி தந்து கொண்டிருக்கிறார்.
சரி சரி
சாமி தர்றீங்களா?
எதற்காக?
தொங்குறத
எது தொங்குதா?
குஞ்சமுங்க. நீ என்ன எச்சப்பு மாடு மாதிரி லொப்புக்கு லொப்புன்னு திரும்புற என்ன?
நீ என்னையா நீ பேச்சையா பேசுறீங்க நீங்க?
அப்ப எங்க இடத்துக்கு வந்துட்டு என்ன சண்டித்தனம் பண்ற?
சண்டித்தனமா?
காலையில 8 சாயங்காலம் 8 கிடக்கும்டா.
என்னோட பால் பண்ணி வச்சு நடத்துறியான் போல இருந்தால. நான் போய் ஏதாவது துணியை கிணியை மறைச்சிட்டு வாயா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
எதற்காக? உனக்கு மாதிரி இருந்தா என்ன?
எடுத்த மாத்த சொன்ன என்ன அதோட போட்டு போட்டு முறுக்குறோம்.
டேய்
சரி சாமி, உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டான்.
சரி,
இந்த இடத்துல நாங்கள் காவல் பார்க்குறோம்.
உங்களுடைய பெயர் என்ன?
என் பேரா?
உன்னுடைய பெயர்?
உன் பேரை கேட்குறாப்புல.
டேய், உன் பேரை சொல்லியா?
உன் பேரா?
உன்னுடைய பெயரை சொல்லியா?
அப்பா இருக்கார்ல, அப்பாவோட பெரியப்பா இருந்து திருப்பி சித்தப்பா இருந்தார்ல.
ஆமா.
சித்தப்பா வந்து கேஸு ஓட்டதுக்கப்புறம் பெரியப்பா பக்கம் தீர்ப்பானதுக்கப்புறம் ஊரு கூட்டம் போட்டு அதில் அப்பா போனார்ல. அப்பா போகும்போது அவங்க பங்காளி 7 பேர் அருவாக்கம் பண்ணிக்கும் போது இவங்க சொந்தக்காரங்க அத்தை வீட்டிலேருந்து 2 மாட்டு வண்டி வந்தாங்களா? அப்படி வரும்போது இவங்க பஞ்சாயத்துலாம் வரணும், கடைசியில் ஊரில் வந்து தீர்ப்பு செய்தோம்னா ஹைகோர்ட்டில் கொண்டு போய் விட்டாங்கல்ல. என்ன
ஐ, உன்னுடைய பெயரை கேட்ட சொல்றியா? ஏண்டா டேய்,
பேர் தாயா அவங்க? இந்த எங்கள் அண்ணன் உங்கள் பேரை சொல்லுங்கண்ணே.
பெரியம்மா இருக்குல்ல,
அட ஏங்கடா கேட. டேய் டேய், என்ன என்ன பண்ணிட்டு
சாமியார் அப்போ எதுக்கு நாடகத்துக்கு வர்ற?
மாமியா இருக்குது, மருமையா இருக்குது, ஆவியா இருக்குது, அப்பா இருக்குது, பேரை சொல்லியா?
பெரியம்மாவோட அக்கா, அக்காவோட தங்கச்சி.
அட டேய், ஐயோ, அட
அவரு சாமியார். நம்ம குடும்பத்து வரலாறுலாம் சொன்னோம்னா அது தப்பு. அது சாமி பேர் தானே.
பேர் சொல்லியா?
மாடு ஈனலின்னு மரும வந்தால
அட எங்கடா அடா டேய் டேய் டேய், இப்போ நான் என் வாய, ஐயோ, பேரை சொல்லியா?
என்ன கேட்டிய?
இளங்கோடி ஓடல வயிற்றுல கூப்பிட்டு வந்தேன்.
அட நோ, அட ஏங்கடா என்னை என்ன டென்ஷன் ஆக்குறீங்க?
அந்த ஆளு லூசு குடிச்சு இனிமே நம்மளோட வர.
என் வாயை மோசமான வாயை, என் வாயை கிளறாதீங்க. நீங்கள் ஏதாவது சொல்லுங்கடா, பேரை சொல்லுங்கய்யா.
யார் பேருங்க?
உன்னுடைய பெயர்,
அதே உன்னுடைய பேர் எதுக்கு ஏன்ட்ட கேட்குற?
உன்னுடைய பெயரை சொல்லியா? என்னுடைய பெயர் கிடையாது, உன்னுடைய பெயரை சொல்லு.
ஏன் ஆதார் கார்டு போடுறீங்களா?
ஆ டேய்,
ஏன்னா எங்கள் குலசாமி பேரை சொன்னால் துடியா சாமி வரும். சொல்லவா?
உன்னுடைய பெயரை சொல்லியா?
ஆதி
டேய் டேய்
அப்பாப்பா நான் சொன்னலையா? உன்னை எடுத்தா ஏன் மட்டும் அவனுக்கு சாமி துடியா வர. ஏய் டேய் இருடா, இருப்பா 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 இருப்பா, ஏய் இருப்பா இருடா.
டேய், என்னடா வட்டாரு கிடைக்காது? டேய் டேய், எலும்பு உறிஞ்சி வரும், எலும்பு உறிஞ்சி வரும்.
வந்தது யாருப்பா?
ரெண்டு எலும்பை வச்சுக்கிட்டு இந்த ஆட்டம் ஆடாத.
வந்தது யாரு? வந்தது யாரு?
டேய், உன் கூட தான்டா வந்தேன்.
இந்த அசிங்கம் எனக்கு தேவையாடா?
உங்களுடைய பெயரை கேட்டேன்.
என் பேர் வீரத்தேவன் நம்பிராசன்.
அப்பா பெயரு? அம்மா பெயரு?
ஐயா, அந்த வீட்டு லோன் வந்துருச்சா?
ஏய், என்ன கேட்குற?
எல்லாத்தையும் கணக்கு இருக்காரு
அவன் பேரை மட்டும் கேட்டோன்னா முடிச்சிடுவீங்களா அப்படியே?
அடுத்து உங்களை கேட்பேன்னு இப்போதான் கேட்போம்.
எப்ப அவன் பேரை கேட்டோன்னா என் பேரை கேட்டுக்கணும்.
பாரு.
உன்னுடைய பெயர் என்ன?
நான் சொல்ல முடியாது.
அப்பனா போ வெளியில.
அம்மா பெயரு?
நங்கி மோகினி.
இந்த இடத்துல நீங்க என்ன செய்யறீங்க?
என்ன செய்யலை?
என்ன செய்யறீங்க?
என்ன செய்யலைன்னு?
என்ன வேலை பார்க்குறீங்க?
காவல்.
காவல். என்ன காவல்?
திணைக்காவல்.
காப்பது ஆண்களா பெண்களா?
ஆண்கள்.
பெண்கள். ஆண்களா?
ஆண்கள் இங்க இருக்க, பெண்கள் உள்ள இருக்காங்க.
பெண்களுடைய பெயர்கள்?
வள்ளி.
வள்ளிங்கிறது யாரு?
என் தங்கச்சி.
அடுத்த பெண்மகள்?
இன்னொரு ஆள்.
இன்னொரு ஆள் யாரு?
எவன் மூட்டான்னு தெரியாது.
டேய்
5:30 வரைக்கும் அப்படியே தடவிட்டே கிடப்போம். வேணா நீ ஒரு 1.25 ரூபாய்க்கு தடவிட்டு போ.
ஐயா
சாமி பகலைக்கு அவனுக்கு
ஏய்
ஒரு தேவதை வருது.
பெண்மகளை அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதம் வழங்க வேண்டும்.
அந்த பிள்ளைய பார்த்தா நீ காது கூட இறகு மாதிரியே இருப்பான்.
வேணாம் வேணாம். பிரம்மச்சாரி பிரம்ம
சாமியை கும்பிடுவா.
எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
உங்களை கொடுத்தாரா? நான் கேட்டா கொடுப்பாரா?
நீ கேட்டா அவர் என்ன வேணா கொடுப்பார்.
ஆசீர்வாதம்.
கொடுப்பார்.
அழைத்து வாருங்கள் சுவாமியை.
சாமி வாங்க சாமி.
அவரே பொம்பளை வாடகை எடுத்து வந்துடுவார்.
அப்படியா? ஆசீர்வாதம். பக்கத்துல இருக்கிறாரு. பிரம்மச்சாரி சாரி வலிக்கை விழலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாமா? இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாமா?
என்னது?
ஏன் இந்த ஓமக்குச்சி ஒப்பலையா?
அச்சம் மடம் ஞானம் மறந்தாச்சா, காத்தோட்டு காத்தாக பறந்தாச்சா. அச்சம் மடம் ஞானம் மறந்தாச்சா, காத்தோட்டு காத்தாக பறந்தாச்சா. கண்ணை தொறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும்.
நல்லா
கண்ணை தொறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும்.
நல்லா.
ஏய், நீ இந்த தண்டி ஆளா இருக்க, அந்த ஓமக்குச்சியை தள்ள முடியலையே நீ. ஆனா அவ ஒரே அடி அடிச்சு இந்த தண்டி அண்டாவை புரட்டிட்டால.
சுவாமி ஆசீர்வாதம்.
இடுப்புல தொடாதியப்பா.
ஆடிப்பாடி வரவேற்றது ரகவகையில் வாழ்க பல்லாண்டு பல்லாயிரத்து நூறாண்டு வாழ
நன்றி. இடுப்புல எங்க?
வாழ்த்த வேணும். நாளை வரிகள் வாழ்த்த வரணும்.
என்ன?
தென்றழது உன்னிடத்தில் சொல்லி வைத்த செய்தி என்ன? ஓ தென்றழது உன்னிடத்தில் சொல்லி வைத்த செய்தி என்ன?
பெண்மையில் சொர்க்கமே பார்வையில் வந்ததோ காவியம் தந்ததோ தென்றலது
தென்றலது உன்னிடத்தில் சொல்லி வைத்த செய்தி அல்ல. ஓ
உள்ளம் எங்கும் பொங்கும் ஆசை என்று தங்கரதம் ஏறியது. உள்ளம் எங்கும் பொங்கும் ஆசை என்று தங்கரதம் ஏறியது. உன்னை பார்த்து சொல்லும் வார்த்தை என்று கங்கை எனும் மாறியது. இதுவரை கனவுகள் இனிமையும் நினைவுகள் ஈடேறும் நாள் என்றுதான். அதுவரை நடந்திடும் அதிசய உலகினும் என் ஆசை உன்னோடு தான்.
என்ன சாமி பாதியில போயிட்டாரு?
ஏய், 3 ஆசை இல்லாத சாமியாருக்கு இவ்வளோ கூச்சம் வருமா? நீ பிராடு செய்கிற, பிராடு செய்கிற.
இந்தாம்மா இங்க வா. சாமி ஒன்று என்ன சொன்னார்? திட்டினார். எப்படி திட்டினார் சொல்லு, மைக்கில் சொல்லு, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன சொன்னா?
அருமை. என் தங்கச்சி வருது. தங்கச்சி ஆத்தா உனக்கு கூச்சம் இருக்கான்னு பார்ப்போம். அவரை நீ இந்த மாதிரி செய்யின்ட்டேன்.
இளங்கிளியே என்னை
ஏலேலங்கிளையே என தாலாட்டு மிசையே
உன்னை பாடாத நாள் இல்லையே அடி கண்ணம்மா, பாடாத நாள் இல்லையே.
அடி கண்ணம்மா தெம்மாங்கு பாட்டு அதை நான் பாட கேட்டு என்னை பாராட்ட நீ இல்லையே. அடி கண்ணம்மா பாராட்ட நீ இல்லையே. சகம் எல்லாம் போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா, நல்ல செய்தி சொல்லட்டுமா, அன்பில் இந்த மண்ணை வெல்லும் வித்தை சொல்லட்டுமா,
வெற்றி முத்தை அல்லட்டுமா,
சோகம் எல்லாம் போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா, நல்ல செய்தி சொல்லட்டுமா, அன்பில் இந்த மண்ணை வெல்லும் வித்தை சொல்லட்டுமா, வெற்றி
வெற்றி முத்தை அல்லட்டுமா,
நானா பாடுற பாட்டு அந்த தெண்டல மாதை கேட்டு,
நானா பாடுற பாட்டு அந்த தென்றல் கேட்டு,
எல்லாம் நாளை மாறிவிடும், நிலவும் கூட பூமி வரும்.
எல்லாம் நாளை மாறிவிடும், நிலவும் கூட பூமி வரும்.
ஏழேழு என்னை தாளாட்டு மிசையே உன்னை பாடாத நாள் இல்லையே அடி கண்ணம்மா.
ஏழங்கிலேயே என்னை தாளா என்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே. அண்ணா, அழைத்ததன் காரணம் என்ன?
அதான் நம்ம இடத்துக்கு ஒருத்தர் வந்திருக்கிறார். உன் கல்யாணத்துக்கு அண்ணன் ஒரு பீரோ வாங்கியிருக்கேன்,
என் கல்யாணத்துக்கு ஒரு பீரோ வாங்கி வச்சிருக்கீங்களா?
நகட்டிட்டு வாப்பா.
அண்ணே, என்னண்ணே ஒரு பீரோ மட்டும் தான் வாங்கி வச்சிருக்கீங்களா?
அந்த பீரோல உருட்டிட்டு வா.
என்ன நகை நட்டெல்லாம் இப்ப போட மாட்டீங்களா? ஒரே ஒரு பீரோவோட என்ன அனுப்பிடலான்னு பாக்குறீங்க?
அதை உருட்டி அதை உருட்டிட்டு வா பார்ப்போம்.
அண்ணே அந்த பீரோவில் நிறையா,
அந்த பீரோவை தள்ளிக்கிட்டு வா.
பீரோல
அந்த பீரோவில் நிறையா ட்ராவும் இருக்குண்ணே.
எங்க பார்ப்போம்?
அந்த அந்த பீரோலு,
அண்ணே, அண்ணா பெரியண்ணா.
இந்த பீரோலா?
அந்த பீரோலு
பீரோல் இல்ல, பீரோலா?
ஐயோ
இல்ல,
பீரோவில்
இந்த நியாயமா இருக்கு.
சாமி
போனே, உனக்கு வந்து இங்க வாங்க. நீங்க சின்ன அவரு பெரிய அண்ணன். நீங்க என்ன பண்றீங்க? எப்ப பார்த்தாலும் அவரை ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அண்ணங்கிற மரியாதை இருக்கா உங்களுக்கு?
செய்ய விட மாட்டேன்றேன் தங்கச்சி.
நீ என்ன செஞ்ச?
எதுவுமே
ஒன்றும் செய்ய வேணாம் பாப்பா. சாமியை கூப்பிடு.
அழைங்க நான் பார்ப்போம்.
சாமி
கருப்பு,
ஏ மொட்டை கோபுரம்.
ஏய் அதுல கருப்பு உருவம் பூண்டவராம், கொண்டவராம்.
அப்ப தப்பிச்சுட்டேன், இப்ப விட மாட்டேன். வந்தது யாரா? இப்ப சொல்றா. வந்தது அநேகமா முட்டி செத்து போயிடாத, கதவாளி நரம்புல ஓட்டது மாதிரி இருறா. இப்ப வந்தது யாரா? வந்தது யார் சொல்லு. ஒரே அடி யாரும் கொண்டே வருவேன் சொல்றா. வந்தது யார் சொல்லிட்டு போயிரு. வந்தது யாருப்பா? வந்தது யாரு?
டேய்
என்ன அப்படி இருக்கு?
வசனம் மறந்து போச்சு, யோசிச்சேன் டைலாக் வரல.
அண்ணா, இந்த பீரோ சொன்னீங்களே, எடுத்துருவாங்கண்ணே.
இவர் தான் நாரத மகரிஷி.
வணங்குகிறேன் சுவாமி. சரி, நாரத மகரிஷி இவரு. இந்த பீரோ சொன்னீங்களே, அதை எடுத்துருவாங்க.
டேய் உங்கடா பூதி வேலை ஏதாச்சும் அப்புறம்.
ஏமா அவர் இடுப்புல தொட்டு தொட்டு ஒரு விரலே உள்ள போயிருச்சே.
ஏன் அப்படி தொட்டா என்னன்னு ஆகும்?
அப்படி குத்தி குத்தி ஓட்ட வச்சுட்டாங்க.
குத்துங்க பார்ப்போம்.
சாமி முன்ன போங்க.
டேய்
ஐயோ ஐயோ ஊர்ல காசை பிடிக்க போறாங்க.
நீ சோத்து
ஏ அந்த ஆளு கூச்சம் வரும்டா, கெட்ட வாரத்துல வைவாப்புலப்பா, இருங்கப்பா.
கொடுக்கும் காரணம் நீ தான்.
இப்படி கூச்சம் வரும்போது நீ என்ன பண்ணணும், வெல்டிங்கில் போய் தகரத்தை வெல்டிங் வச்சிரு.
தம்பி தம்பி சாமி அவருக்கு அதை கேட்கிறாரு, நீ சோத்தத்தானே திங்கிற அப்படின்னு கேட்கிறாரு. அடுத்த வார்த்தை என்ன கேட்பார் தெரியுமா?
அதுக்கு அந்த ஆளு பரவாயில்லையாடா.
ஐயோ,
கனி சாமியே நம்
எல்லாம் கிராதகமால இருக்கு. வந்தவரை வரவேற்பது எங்களது குலப்பண்பு. அதனால் தங்களுக்கு கொடுக்கும் வரவேற்பு எப்படி என்றால், தலைவா தவ புதல்வா வருகவே உந்தல் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே.
தலைவா தவ புதல்வா வருக,
வருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்தே வாழ்கவே.
நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணம் கொண்ட அருள் வெல்லமே, நெடுங்காலமாய் வணங்காமுடி, நெடுங்காலமாய் வணங்காமுடி அருள் கேசனின் புறம் காணவே நீடில அதிகார வெல்வா ஈரேழே ஈரேழ் உலகில தலைவா தவ புதல்வா வருகவே உந்தல் தாமரை தாழ் பணிந்தே வாழ்கவே.
தலைவா தவ புதல்வா வருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே.
அருவில் புகழ் நீயே, புகழில் மலை நீயே, கருணை முகல் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. அருவில் புகழ் நீயே, புகழில் மலை நீயே, கருணை முகல் நீயே, கந்தனின் தமிழ் நீ. தலைவா தவ புதல்வா
வருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே.
தாமரை தாழ் பணிந்தே வாழ்கவே. வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தை பெற்றப்பா வெள்ளை அரியாசனம் தாசரோடு என்னை சரியாசனம் வைத்த தாய் என்று சொல்லக்கூடிய கலைவாணின் மைந்தனாகிய நீங்கள் எங்க இடத்துக்கு வந்தது பூர்வ ஜென்மத்தில் நாங்கள் செய்த புண்ணியம் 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 என்னன்னு
ஏத்தா
டேய் நல்லா இருங்க.
அண்ணா.
சாமியோட நைட்டியை நீக்கி பார்த்துட்டு என்னமோ சொல்லி என்னதுப்பா நீல
டேய்
என்கிட்ட கம்மாயிருக்கு போயிட்டு வந்திருக்காரு.
ஏன்
என்கிட்ட கம்மாயில போய் குறவ மீன் பிடிச்சி வந்திருக்காரு.
தம்பி
அண்ணே
சாமிடா போயிட்டு வராங்க.
சென்று வாருங்கள்.
எங்களுக்கு என்ன வேணும்னு கேட்க மாட்டீங்க.
உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு கட்டு செய்தி விடியும் ஒரு
டேய், நான் பெட்டி கடை வச்சிருக்கேன், பீடி நினைச்சிட்டு இருக்கிறியா?
எனக்கு ஒரு கணேஷ் பையல சார்.